ராமாயணத்துல இதுவரைக்கும் ராமனை காப்பாத்த கைகேயி செஞ்ச தியாகம் பத்தியும், வனவாசம் போனதுக்கு அப்புறமா சூர்பனகையோட சூழ்ச்சியிலிருந்து ராமன் லக்ஷ்மணன் சீதை மீண்டது பத்தியும், அகலிகைக்கு சாப விமோச்சனம் கொடுத்தது பத்தியும் நிறைய பார்த்திருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வனவாசம் வந்த ராமரோட தரிசனத்துக்காக காத்திருந்து தன்னோட வாழ்நாளையே கழித்த ஒரு பெண்ணை பத்தி தான் இந்த காணொளியில பார்க்க போறோம். செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது A V N in Kadhaippoma. வேடுவர் குலத்துல ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. ஒவ்வொரு குடும்பத்திலயும் ஏழு எட்டு குழந்தைகள் இருக்கும். அதனால வேடுவர்கள் பெருசா உங்களை வளர்க்கறதுல சிரத்தை எடுத்துக்கிறது இல்ல. ஒருவேளை முதல் குழந்தை பெண் குழந்தையா பிறந்ததுன்னா மற்ற குழந்தைகளை வளர்க்கிற பொறுப்பும் மூத்த குழந்தைக்கே வரும். பெற்றவர்களுக்கு தேனும் தினையும் சேர்த்து மிருகங்களை வேட்டையாடி கிடைச்ச பொருளை விற்றுன்னு அப்படியே அவங்க பொழுது போகும். அப்படிப்பட்ட வேடுவ குலத்துல சேற்றுல மலர்ந்த பூ போல ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. கடவுளோட அனுகிரகத்தோட பிறந்த குழந்தைன்னு சொல்லலாம். அந்த குழந்தை பேருதான் சபரி. சபரி மற்ற குழந்தைகளை விட ரொம்ப வித்தியாசமா இருந்தா. சேற்றுலயும் மண்ணுலயும் விளையாடல, தின்பண்டங்களுக்கு சண்டை போடல, ரொம்ப அமைதியா நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா வளர்ந்தா. சபரிக்கு அவ வளர்ற சுற்றமும் சூழ்நிலையும் சுத்தமா பிடிக்கல. தன்னுடைய அம்மா அக்கா போல தானும் இப்படிதானே வளர்ந்து தேனை சுத்தம் செஞ்சு சுள்ளி கட்டைகளை பொறுக்கி காட்டு விலங்க வேட்டையாடி அப்புறம் கொஞ்ச வருஷத்துல வேற ஒரு வேடுவனுக்கு மனைவியாகி அவனுக்கு ஐந்தாறு குழந்தைகளை பெற்று கொடுத்துன்னு இப்படிதானே நம்ம வாழ்க்கையும் ஆயிடும்னு நினைக்கும் போதே சபரி தன்னோட பிறப்பு இதற்கானது இல்லைன்றதை உணர்ந்து நம்ம அடைய வேண்டியது வேற எங்கேயோ இருக்கு, அதை தேடி கண்டுபிடிச்சு நம்ம பிறவி பயனை கண்டிப்பா அடையணும்னு நினைச்சு நாளுக்கு நாள் அந்த எண்ணம் சபரிட்ட வளர்ந்துட்டே இருந்தது. அந்த சமயத்துல சபரிக்கு திருமணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணாங்க. சபரிக்கு தான் அந்த எண்ணமே இல்லையே. தான் தேடி அடைய வேண்டிய விஷயம் வேற எங்கேயோ இருக்குன்ற எண்ணம் அவளுடைய மனசுல ஓடிட்டே இருந்ததுனால ஒரு நாள் சபரி தன்னுடைய வீட்டை விட்டு கிளம்பிட்டா. வேடுவ பெண் இல்லையா, பிறவியிலேயே துணிச்சல் இருக்கும். ரொம்ப தூரம் காட்டுல தனியா போறா. தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு சபரி ரொம்ப தூரம் போய் அவ சேர்ந்த இடம் மதங்க முனிவரோட ஆசிரமம். சபரி இரவெல்லாம் கால்நடையா நடந்து அதிகாலையில அந்த ஆசிரமத்துக்கு போனான். மதங்க முனிவரும் அவருடைய சீடர்களும் அந்த ஆசிரமத்துக்கு பக்கத்துல உள்ள பம்பை நதியில நீராட போனாங்க. சபரி அவங்க போன வழித்தடத்தை பார்த்தா. ஒரே முள்ளும் செடியும் கொடியும் காய்ந்த சுள்ளியுமா இருந்தது. மதங்க முனிவரோட உருவத்தை பார்த்து சபரிட்ட ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. இவங்களுக்கு கண்டிப்பா ஏதாச்சும் சேவை செய்யணும்னு நினைச்சா. அதனால காலையில அவங்க நீராட போறப்போ வழியில கிடக்கிற முட்கள் செடிகள் கொடிகளை சுத்தம் செஞ்சா. வழியில இருக்கிற குச்சிகளை எடுத்து துடைப்பம் போல கட்டி அதை வச்சே பெருக்குனா. அவங்க போற இடம் குளிர்ச்சியா இருக்கணும்னு தண்ணீர் தெளிச்சு சுத்தமாக்குனா. வழக்கம் போல காலையில மதங்க முனிவரும் அவரோட சீடர்களும் குளிக்க போறப்போ எப்பயுமே முட்களும் செடி கொடிகள் நிறைந்த இடம் ரொம்பவே சுத்தமா இருக்கிறத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. உடனே தன்னோட சீடர்கள்ட்ட மதங்க முனிவர் கேக்குறாரு. அவங்களுக்கு அதை பத்தி ஒன்னும் தெரியல.
மதங்க முனிவர் தன்னோட சீடன் ஒருவன்ட்ட சொல்லி அன்னைக்கு இரவு யார் இந்த வேலையை பாக்குறதுன்னு சொல்லி கண்காணிக்க சொன்னாரு. அந்த சீடனும் அதே மாதிரி கண்காணிக்கிறான். பார்த்தா ஒரு சின்ன பெண் தான் அந்த வேலையை பாக்குதுன்னு மதங்க முனிவர்கிட்ட போய் சொல்றான். சபரிய தன்னோட ஆசிரமத்துக்கு மதங்க முனிவர் அழைக்கிறாரு. தன்னோட ஞான திருஷ்டியால சபரியோட பிறப்பின் காரணத்தை உணர்றாரு. சபரி மதங்க முனிவர் ஆசியோட அவரோட ஆசிரமத்திலேயே தங்கி அவருக்கும் சீடர்களுக்கும் சேவை செஞ்சு மன நிறைவோட வாழ்றா. ஒரு வேடுவ பெண்ண மதங்க முனிவர் தன்னோட ஆசிரமத்துல தங்க வச்சதை பத்தி ரொம்ப இழிவா பேசினாங்க எல்லாரும். வேடுவ பெண் இருக்கிறதுனால நிறைய பேர் அந்த ஆசிரமத்துக்கு வரதையும் நிறுத்திட்டாங்க. இந்த சூழ்நிலையில பக்கத்துல இருக்கிற ஒரு ஆசிரமத்துல இருக்கிற சீடன் ஒருவன் சபரிய இழிவா பேசி கேலி பண்ணிட்டு அப்புறம் அவன் குளிக்க பம்பை நதிக்கு போனான். எந்த சீடன் சபரிய இழிவா பேசினானோ அவன் கால் நதியில படவும் நதி அப்படியே கூவம் போல கழிவு நீராகி துர்நாற்றம் அடிக்க ஆரம்பிக்குது. உடனே இந்த விஷயத்த மதங்க முனிவர்கிட்ட போய் சொல்றாங்க. மதங்க முனிவர் சபரிய அந்த நதியில நீராட சொல்றாரு. சபரியும் முனிவர் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து கழிவு நீர் ஓடுற இடத்துல தயங்காம இறங்குறாங்க. சபரியோட பெருமைய பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க. சபரியோட கால் அந்த நீர்ல படவும் கழிவு நீர் சுத்தமாகி பம்பை நதின்ற தோற்றத்துக்கு வந்தது. இந்த காட்சியை பார்த்த எல்லாரும் சபரியோட பெருமைய பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து யாருமே சபரிய பத்தி அவதூறா பேசுறது இல்ல. மதங்க முனிவர் தன்னோட காலம் முடிய போற தருவாயில சபரிட்ட சொல்றாரு, என்னோட காலம் முடிய போகுது, ஆனா நீ இந்த இடத்துலயே இருக்கணும். ஒரு சமயம் ராமரும் லக்ஷ்மணரும் இங்க வருவாங்க. அவங்க விஷ்ணுவோட அவதாரம். அவங்களுக்கு பூஜையும் பணிவிடையும் நீ செய்யணும். அப்புறம் நீ பிறவி பயனை அடைஞ்சிருவ. அதுக்கப்புறமா நீ மேலுலகம் வான்னு சொன்னாரு. மதங்க முனிவர் காலமானதுக்கு அப்புறமாவும் சபரி அந்த ஆசிரமத்திலே இருந்தாங்க. எல்லாரும் சபரிய ரொம்ப மரியாதையோட நடத்தினாங்க. சபரியும் தன்னால முடிஞ்ச சேவைய செஞ்சு அவங்களோட வாழ்நாள கழிச்சாங்க. மதங்க முனிவர் சொன்னதுல இருந்து சபரி ராமர் வருகைக்காக காத்திருந்தாங்க. நாளெல்லாம் ஸ்ரீ ராமநாமத்தை சொல்லிட்டே இருந்தாங்க. இப்படியே பல வருஷம் போயிருச்சு. சபரி வயதான மூதாட்டி தோற்றத்துக்கு வந்துட்டாங்க. ஆனாலும் ராமரோட வருகைக்கான காத்திருப்பு அலுப்பையோ ஏமாற்றத்தையோ தரல. எப்பவுமே கையில பழங்களை தயாரா பூஜை பண்ணி வச்சிருப்பாங்க, ராமர் வந்தா கொடுக்கணும்ன்ற எண்ணத்திலேயே. ஒருவேளை சாப்பிடுறப்ப வந்துருவாரோன்னு தன்னோட சாப்பாட்டை துறந்தாங்க. ஒருவேளை அயர்ந்து தூங்குறப்ப வந்துட்டா தனக்கு தெரியாம போயிருமோன்னு தூக்கத்தை துறந்தாங்க. இப்படிப்பட்ட காத்திருப்பு வீண் போகல. வனவாசம் வந்த ராமர் லக்ஷ்மணர் மதங்க முனிவரோட ஆசிரமத்துக்கு வந்து சபரிய சந்திக்கிறாங்க. சபரி இத்தனை வருஷமா இதுக்காக தானே காத்திருக்கிறாங்க. தன்னோட காத்திருப்புக்கான பலனை உணர்ந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்கள கை கூப்பி வணங்கி வரவேற்கிறாங்க. களைப்பா வந்தவங்கள உணவு கொடுத்து உபசரிக்க பழங்களை எடுக்க போறாங்க. இத்தனை வருஷம் காத்திருப்புக்கு பின்னாடி வந்த ராமருக்கு ருசியான பழங்களை கொடுக்கணும் இல்லையா?
ஆனா பழங்களோட ருசி எப்படி இருக்குமோன்னு நினைச்சு சபரி ராமருக்கு கொடுக்க வேண்டிய பழத்தை ஒரு சின்ன பகுதியை கடிச்சு ருசி பார்த்து கொடுக்கறாங்க. சபரியோட நோக்கத்தை உணர்ந்த ராமர் கொஞ்சம் கூட தயங்காம அந்த கடித்த பழத்தை தானும் வாங்கி உணர்ந்து சாப்பிட்டு பசியாற்றுறாரு. ஆனா லக்ஷ்மணர் அந்த கடித்த பழத்தை சாப்பிட தயங்குறாரு. அப்போதான் ராமர் சபரி ஏன் அந்த பழத்தை கடித்து கொடுத்தாங்கன்னு அவங்களோட பக்திய பத்தி சொல்றாரு. இத்தனை வருஷம் நம்ம வருகைக்காக காத்திருந்து ருசியான பழத்தை சாப்பிடணும்ன்ற ஒரே நல்ல எண்ணத்தாலதான் சபரி அப்படி செஞ்சாங்க. இந்த பழத்தை சாப்பிட்டேனா நீயும் சபரியோட பக்திய உணர்வன்னு சொன்னாரு. லக்ஷ்மணரும் சந்தோஷமா சாப்பிட்டாரு. அதுக்கப்புறமா ராமர் சபரிட்ட அந்த ஆசிரமத்தை காட்ட சொன்னாரு. சபரியும் சந்தோஷமா காட்டுறாங்க. ஐயா, இதுதான் ஏழு கிணறு, இத பாருங்க. இது மதங்க முனிவர் சீடர்களால உருவாக்கப்பட்டது. வயதான காலத்துல ஏழு சமுத்திரத்துல போய் நீராட முடியாது இல்லையா? அதனால ஏழு சமுத்திரத்துல உள்ளதையும் இந்த கிணற்றுல கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஒரு கிணற்றுல பால், இன்னொன்னுல சுத்த நீர், அடுத்ததுல நெய், அதுக்கப்புறமா கரும்பு சாறு இருந்தது. அவர் செஞ்ச அக்னி ஹோமம் கூட இன்னும் அணையாம இருக்குது பாருங்கன்னு காட்டினாங்க. ராமரும் லக்ஷ்மணரும் ரொம்ப மகிழ்ச்சியோட இதெல்லாம் பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம ராமரும் லக்ஷ்மணரும் அடுத்து போக வேண்டிய ரிஷ்யமுக பர்வதத்துக்கு போற வழியவும் காட்டுறாங்க. சபரி வழிகாட்டுதல்னாலதான் ராமரும் லக்ஷ்மணரும் ரிஷ்யமுக பர்வதத்துக்கு போனாங்க. சபரி வழிகாட்டுதல் மட்டும் இல்லாம சுக்ரீவன்ட்ட எப்படி உதவி நாடணும்னு சொன்னாங்க. சபரி ராமர்கிட்ட சொல்றாங்க, உங்க தரிசனம் எனக்கு கிடைச்சிருச்சு, நான் பிறவி பயனை அடைஞ்சிட்டேன். உங்க முன்னாலேயே என்னோட பிறவிய முடிச்சு என் குருநாதர் இருக்கும் இடத்துக்கு போக அனுமதி அளிக்கணும்னு சபரி கேட்க ராமரும் அனுமதி அளிக்கிறாரு. சபரி உடனே அக்னி மூட்டி அதுல இறங்கி ராமர் கண் முன்னாடியே சொர்க்கலோகம் போய் மோட்சம் அடைறாங்க. மத்தவங்கெல்லாம் தன்னை கொண்டாடணும், தன்னை பாராட்டணும்னு சபரி எதையுமே செய்யல. ஒரு பெண்ணா தன்னால என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் செஞ்சு உணவு உறக்கம் இல்லாம ராமனுக்காக காத்திருந்து ஒரு தபஸ்வினிய போல வாழ்ந்து பிறவி பயனை அடைஞ்சு மோட்சம் அடைறாங்க. சபரிக்கு ராமர் மோட்சம் கொடுத்தாருன்னு சொல்றதை விட சபரி மோட்சம் அடைய ராமர் சாட்சியா இருந்தாருன்னு சொல்லலாம். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கின்ற காலம் அது. ஔவையார் காலத்துக்கெல்லாம் முன்னாடி வாழ்ந்தவங்க சபரி. ஒரு வேடுவ பெண்ணா இருந்து வீட்டை விட்டு வந்து ஆசிரமத்துல தங்கி பணிவிடை செஞ்சு ராமர் தரிசனம் கிடைச்சது மட்டும் இல்லாம ராமர் ரிஷ்யமுக பர்வதத்துக்கு போற வழியவும் காட்டினாங்க. சபரி அக்னி மூட்டி இறங்கி மோட்சம் அடைறத ராமரே அதிசயமா பார்த்தாராம். இந்த அற்புதமான தகவலை நமக்கு கொடுத்த கம்பனுக்கும் வால்மீகிக்கும் நிச்சயம் நம்மளோட மனமார நன்றியை தெரிவிக்கணும்னு சொல்லி முடிவடைகிறது. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. என்னோட காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறை குறைகளை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.